Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே சட்டிலேயே அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் இன்றைக்கி நெல்லிக்காய் அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு இப்போ நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஊறுகாய் நல்லா கெட்டு போகாத இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. நம்ம வணக்கிறதுலே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஹெல்த்தியும் கூட. நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உப்பு பார்த்திங்கன்னா மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு காரம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ஊறும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நெல்லிக்காவும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல வெந்தயமும் கடுகும், இப்போ அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே சேர்ந்து நமக்கு கிடைக்கும். இப்போ கடைசியாக பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டா இருக்கும். AGARAM SAMAYAL-க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.